ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது மே மாத ராசி பலன். மே மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மே நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த பிறகு சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்கிறது சிறப்பு. பத்தாம் தேதி அக்ஷய திருதியை வருது. திருதியை திதியும் சித்திரை மாதமும் கூடிய நாள் அக்ஷய திருதியாக சொல்லப்படுது. அன்றைய தினம் நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்கிறது சிறப்பை தரும். இருபத்தி ரெண்டாம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி. அன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. குறிப்பாக பவகரணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது இன்னும் மேன்மையை தரும். இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம். அன்றைய தினம் முருகக் கடவுளை வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பை தரும். இருபத்தி மூணாம் தேதி புத்த பூர்ணிமா. அன்றைய தினம் சிவன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி. அதுக்கப்புறம் சுப நிகழ்ச்சிகளை செஞ்சுக்கலாம். சரி, எப்படி இருக்க போது இந்த மாதம் அப்படின்னா, ராசிக்கு ரெண்டாம் அதிபதியான சூரியன் உச்சத்தில் இருக்காங்க. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, தனவரவு நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பேச்சில் உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய வகையில் இருக்கும், ஆணையிடும் வகையில் பேச்சுகள் இருக்கும், பேச்சோட தோரணை கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். மூன்றாம் அதிபதி நீச்சமானாலும் நீச்ச பங்கம் அடைகிறாரு. சிறுதூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். மாமன் வழி சொந்தத்தால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லதொரு மாதம். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன், புரோக்கரேஜு இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. மனதில் எழக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு சில பேருக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் பேராசைகள் கூட தோன்றும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். சிறு தடைகள் ஏற்படும், அதுக்கப்புறம் அந்த தடைகள் மாறி முன்னேற்றமான ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. வண்டி, வீடு, சொத்து, ச இந்த சுகஸ்தானம் தொடர்பான சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா பத்தாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த மே மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான நல்லதொரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு தான். இப்போ நடந்துகிட்ருக்க அஷ்டம சனி காலத்தில் எந்த நன்மைகளையும் எங்களால் உணர முடியாத சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருக்கும். நம்ம என்ன தான் பாசிட்டிவாக சொன்னாலுமே கூட இந்த நன்மைகளெல்லாம் நம்ம உணரக்கூடிய வகையில் அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பட் இருந்தாலும் பழைய கடுமையான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் அதோட தாக்கம் குறையக்கூடிய வகையில் இந்த மாதம் நிச்சயமாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தசாபுத்தி நல்ல சப்போர்ட்டிவிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. அந்த அஷ்டம சனியோட பாதிப்புங்கிறது குறைவாக தான் இருக்கும். அவங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும்.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். மொத்தத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. முருக கடவுளோட வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் தரும். நாடு நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.